Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் மோனிகா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இன்ஃபர்டிலிட்டி. ஸோ இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. ஆஹ் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணி தான் நமக்கு குழந்தை பிறக்குமா, இயற்கை முறையில கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா மேம்?
அப்படி உண்மை இயற்கை முறையில கருத்தரிக்கிறதுக்கான அந்த சான்சஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கான ரீசன்ஸும் நம்மளா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி கேள்விப்பட்டதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் வந்து நீங்க இதுக்கு முன்னாடி வந்து ஐவிஎஃப் சென்டரும் வந்து கருத்தரித்தல் மையம் அப்படின்றதே நம்மளோட சைல்ட்ஹுட்ல நம்மளோட ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கிற நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறதே.
ம்.
பட் இன் ரீசெண்ட் இயர்ஸ்ல ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு லாஸ்ட் இந்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸா பார்த்தோம்னா தெருக்கு தெரு இருக்கு. ஒரு ஊர்லயே வந்து ஒரு ரெண்டு மூணு இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் பாக்குறோம்.
ம்.
ஸோ அது அதிகமாகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்ம லைஃப் ஸ்டைலை ரொம்ப சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம்.
ம்.
நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம சேஞ்ச் பண்றதுனால நமக்கு அந்த நார்மலா வரக்கூடிய அந்த கருத்தரிக்கிறதுக்கான அந்த ஒரு பீரியடுமே வந்து எல்லாருக்குமே ஸ்கிப் ஆக ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ எல்லாருமே அந்த சென்டர்ஸை நோக்கி நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அதுக்கு ரீசன்ஸை நம்மளோட அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம கொஞ்சம் நார்மல் பண்ணிக்கணும். இயற்கை அது நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே இயற்கை முறையில் நம்ம வந்து ஃபர்டிலிட்டி பண்றது வந்து ரொம்ப ஈஸி தான்.
ஓகே. ம். ஓகே.
ம்.
இப்போ நாங்க குழந்தைக்கு ட்ரை பண்றோம், எங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கு, குழந்தை தங்கவே மாட்டேங்குது.
ம். ம்.
ஸோ இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கும்? உங்களுடைய அட்வைஸ் என்ன கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு ஃபேஸை வந்து ஆஹ் எப்போ ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம், நிறைய பேர் வந்து நினைச்சுக்கிறாங்க ஒரு மேரேஜ் ஆயிட்டு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் ஆயிடுச்சுனாலே வந்து அடுத்தடுத்து எப்போ ஆஹ் என்ன பேபி இல்லையா பேபி இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் வந்து அந்த அந்த கப்பிள்ஸை சுத்தி நிறைய வந்துட்டே இருக்கு.
ம். ம்.
ஸோ ஒரு செவன் எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு சிலர் நம்ம பிளான் பண்ணியிருப்பாங்க. சில பேர் நான் ஒரு ஒன் இயருக்கு மேல ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து நாங்க பேபி பிளான் பண்ணிக்கிறோம், பேபியே ப்ரீ பிளான் பண்ணிலாம் பண்றதுக்கும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்கள நம்ம ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ்லேயே ஃபோர்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த ஃபோர்ஸிங்ல அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல்குள்ள போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம்.
போத் மென்னா இருக்கட்டும் விமனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல்குள்ள போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு இன்டிமசியே ஃபர்ஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடுது.
ம்.
ஸோ அதுதான் வந்து ஒரு மேஜர் காசா இருக்கு.
ம்.
சில பேருக்கு நம்ம வராங்க, நம்ம கிட்ட வந்து ஒரு டூ இயர்ஸா நமக்கு பேபி இல்ல, த்ரீ இயர்ஸா பேபி இல்லைன்னு சொல்லி வராங்க. அவங்கள செக் பண்ணோம்னா அவங்களோட ப்ரொஃபைல் ரொம்ப நார்மலா கூட இருக்கும். சில பேருக்கு வந்து மென்னுக்கு வந்து அவங்களோட அனலைசிஸ் எல்லாமே ரொம்ப நார்மலா இருக்கும், அவங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்ல இருந்து எல்லாமே நார்மலா இருக்கும்.
ம். ம்.
ஸோ விமன் பார்த்தோம்னா அவங்களுக்கும் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருந்து எல்லாமே நார்மலா தான் இருக்கு, ரிப்போர்ட்ஸ் வைஸ் நார்மலா இருக்கு. பட் என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல்லயே அவங்க இருக்கும்போது குழந்தை ஒரு ஒன் இயர்க்கு அப்புறமே நமக்குள்ள குழந்தை இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஃபர்டிலிட்டி இன்ஃபர்டிலிட்டிக்குள்ள போயிட்டோம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நமக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல நம்ம ட்ரை பண்ணி குழந்தை வராட்டி ஒரு one or two months try பண்ணிட்டு அவங்களுக்கு பேபி வராட்டி ஸோ நமக்கு ப்ராப்ளம் வந்துருச்சு, நம்மளும் வந்து ஒருவேளை அந்த மாதிரி வந்து ஒரு இஷ்யூக்குள்ள போயிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்துருது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் அவங்க அந்த பயத்துல இருந்து வெளியில வரணும். அந்த பயத்துல இருந்து வெளியே வந்துட்டு ஆஹ் ஒரு நார்மலா அவங்களோட இன்டிமசி எப்படி இருக்கு அப்படின்றத அந்த கவுன்சிலிங், ஃபேமிலி கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் வேணும்.
ம். ம். ம்.
அந்த கவுன்சிலிங் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த ரிப்போர்ட்ஸ் வைஸ் நார்மலா இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடியது வந்து மெடிசன் கிடையாது, கவுன்சிலிங் தான்.
ம்.
கவுன்சிலிங் கொடுத்து இது ஒரு இஷ் ஒரு இஷ்யூ கிடையாது, நீங்க ஃபர்ஸ்ட் பயத்துல இருந்து வெளியே வரணுன்றதை அவங்களுக்கு புரிய வச்சு அதை வெளியில கொண்டு வரணும்.
ஸோ பேசிக்கா ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி கவுன்சிலிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த கவுன்சிலிங்லேயே சரியானவங்க நிறைய பேர் இருப்பாங்களா மேம்?
நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் மூலமா சரியானவங்களே இருக்காங்க. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து ப்ராப்பர் கவுன்சிலிங் எடுத்துட்டு அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க அந்த ஒரு ப்ராப்பரான ஒரு பிளானிங்குள்ள போகும்போது பிரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அந்த கவுன்சிலிங் மூலம், கவுன்சிலிங் எதுக்குன்னா அது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை நம்ம வந்து வெளியில கொண்டு வந்துடணும்.
ம். ம்.
அது இல்லாம சில பேருக்கு வந்து இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
சில பேருக்கு வந்து ரிப்போர்ட்ஸ்ல வந்து நிறைய பேருக்கு விமன் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சர்டன் இஷ்யூஸ் இருக்கும், மென்னுக்கு அவங்களுக்கு சர்டன் இஷ்யூஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரீட் பண்றோம், இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட் பண்றோம்னாலே போத் ரெண்டு பேரையுமே தான் நம்ம வந்து கூப்பிடணும். ரெண்டு பேருக்குமே ப்ராப்பர் டெஸ்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேருமே நம்ம ட்ரீட் பண்ணணும்.
ம். ம்.
விமன் பார்த்தோம்னா அவங்களுக்கு மென்சுரல்ஸ்ல பிசிஓஎஸ் இருக்கலாம், ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கலாம், நிறைய சிஸ்ட் வந்து இருக்கு.
ம்.
ஸோ அது எல்லாமே வந்து அவங்களோட மென்ஸ் சைக்கிள்ஸ்ல எந்த அளவு டிஸ்டர்ப் பண்ணுது, சைக்கிள் வந்து ஒன்று லாஸ் ஆஃப் சைக்கிள் இருக்கலாம், இல்லை சைக்கிள் வராம இருக்கலாம், சில பேருக்கு வர்றதுலேயே எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ரூட் காசை நம்ம வந்து கிளியர் பண்ணணும்.
ம்.
அந்த சிஸ்ட்டை கிளியர் பண்ணிட்டு அவங்க சைக்கிள்ஸை நம்ம நார்மல் பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து மாதவிடாய் கரெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சு, அதை நம்ம நார்மல் பண்ணிட்டோம்னாலே அடுத்த லெவல்ல வந்து அவங்களுக்கு அந்த மெச்சுரேஷன்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிரும்.
ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு தயாராகுறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி அவங்க என்ன மாதிரியான ஹெல்த்தை வந்து கான்சியஸா நம்ம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு இல்லாம இருந்தது அப்படின்னா அஹ், உடனடியா வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு மேரேஜ் டிசைட் பண்ணிட்டாங்க, அந்த மேரேஜுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல அவங்கள வந்து நார்மல் பண்ணிக்க முடியுமானா அந்த அந்த த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல வந்து அவங்க இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த டைம்ல வந்து அவங்கள வந்து நம்ம ஒரு ஹார்மோன் அவங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கிறத நம்ம வந்து நார்மல் பண்ணிக்கிறதோ அது எதுவுமே நம்ம ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல நம்ம அதை டிசைட் பண்ணவே முடியாது.
ம்.
ஒரு மேரேஜ் ஆகுது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து அவங்களுக்கு மேரேஜ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க எப்போ ஏஜ் அட்டன் பண்றாங்களோ, எப்போ பியூபர்ட்டி அட்டைன் பண்றாங்களோ அதுல இருந்தே அவங்க லைஃப் சைக்கிளை வந்து அவங்க மாத்திக்கணும்.
ம். ம்.
ஸோ அதுல இருந்தே நம்ம ப்ராப்பரான ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியில என்கேஜ்டா இருக்கிறதா இருக்கட்டும், சத்தான நியூட்ரியன்டான ஒரு உணவு பழக்க வழக்கத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்றதா இருக்கட்டும், எக்ஸசிவ் இந்த ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அந்த மாதிரியான தேவையில்லாத ஃபுட்ஸை வந்து உள்ள போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு ப்ராப்பர் ஹெல்தி வேயை அவங்க எப்போ பியூபர்ட்டி அட்டைன் பண்றாங்களோ அப்ப இருந்தே நம்ம கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
அப்ப இருந்தே கொண்டு வந்தாதான் அவங்களுக்கு அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து அவங்க கன்சீவ் ஆகுறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
பிஃபோர் that நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி நம்ம வந்து அப்போ வந்து நம்ம அப்ப நம்மளை வந்து செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க மென்சஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றதை நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
மென்சுரேஷன்ல எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, நமக்கு அப்பியரன்ஸ் அப்பியரன்ஸ் மீன்ஸ் வந்து அன்யூஷுவலா வெயிட் கெயின் இருக்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கனால அன்யூஷுவலா ஒருத்தவங்களுக்கு வந்து வெயிட் அதிகமாகுதுனாலே வந்து உள்ள ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் வந்தாதான் அந்த மாதிரி அன்வான்டா நமக்கு வந்து வெயிட் அதிகமாயிட்டு இருக்கும், உடல் எடை வந்து திடீர்னு அதிகமாயிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அப்படின்னா ஹார்மோன் டிஸ்டர்பன்சஸ் ஒன்று வருதுன்னா ஸோ அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பீரியட்லயாவது அவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல சேஞ்ச் பண்ணிட்டு போகணும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு பேசும்போது கேட்குற எல்லாருக்குமே வந்து ஐயோ இது நமக்கும் இருக்க சான்சஸ் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் அதுக்கப்புறம் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க.
ம்.
ஐயோ நம்ம இன்ஃபர்டிலிட்டி கப்பல் ஆயிடுவோமோ, இதுல யாருக்கு பிரச்சனை அப்படிங்கிறதுலயும் நிறைய பேருக்கு வந்து குழப்பம். ஸோ அங்கிருந்து தான் ஒரு பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது. ஸோ ஒரு ஃபேமிலியோட சப்போர்ட் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், ரொம்ப ரஷ் பண்ணாம அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது எவ்வளவு தேவையான ஒரு விஷயம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்.
<laughs>
ஒரு அவங்களுக்கு ஒரு கப்பிளுக்கு வந்து நம்ம ஒரு சப்போர்ட் கொடுக்குறோம், ஒரு ஃபேமிலி சப்போர்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் வேணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றதே வந்து கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ள அவங்களுக்கு பேபி இல்லைன்னா அந்த பீரியடை இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடாது.
ம்.
இது வந்து ட்ரை பண்ணியும் உங்களுக்கு பேபி இல்லைனாலும் ஒரு ஒன் இயர்க்குள்ள எனக்கு பேபி இல்லை அப்படின்னு வர பீப்புள்ஸ் அவங்க இன்ஃபர்டிலிட்டிக்குள்ள நம்ம கேட்டகரைஸே பண்ணக்கூடாது.
அவங்க ட்ரை பண்ணி அ, ம். ம். ம்.
இது வந்து W H O rules, World Health ஆர்கனைசேஷன்ல வந்து ஒரு ரூலே இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு ஒன் இயர்க்கு மேல போச்சுன்னா தான், மேரேஜ் ஆகி ஒரு ஒன் இயர்க்கு மேல உங்களுக்கு பேபி இல்லைனா தான் ஸோ இவங்களுக்கு வந்து இன்னும் ஃபர்டிலிட்டி வரல அப்படின்ற அந்த ஒரு அவங்கள அதை வந்து அந்த ஒரு ஃபேஸ்க்குள்ளே அவங்க அப்பதான் கொண்டு வரணும். ஸோ ஒரு ஒன் இயர்க்குள்ள அவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குனாலே அதை வந்து நம்ம இன்ஃபர்டிலிட்டி அவங்களுக்கு குழந்தை பேரின்மை இல்லை அப்படின்னு அவங்களை கேட்டகரைஸா நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
அது ஆக்சுவலா தப்பு.
ம். ம். ம்.
அதை வந்து ஒரு ஃபேமிலி சைடும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல நம்ம பார்த்தோம்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ஆஃப்டர் மேரேஜ்னா இப்ப நிறைய பேர் இயர்லி மேரேஜும் பண்ணிக்கிறாங்க.
ம்.
டுவெண்ட்டி நம்ம ஒரு நடுவுல இருந்த ஒரு நைன்டிஸ் ஜென்ரேஷன்ல தான் வந்து மேரேஜ் ஒரு தேர்ட்டிஸ்க்கு மேல போச்சு.
லேட். ம். ம்.
பட் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வந்து மேரேஜ் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்களோட எய்ம் பொறுத்த வரைக்குமே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வரைக்கும் அவங்க ஃபர்ஸ்ட் லைஃப்பை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அது எல்லாத்துக்குமே ஃபேமிலி சைட்ல இருந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்.
ம்.
ஸ்பேஸ் கொடுத்து அவங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு ப்ராப்பர் பிளானிங் பண்ணும்போது அது கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்க போகுது.
ம்.
ஸோ ஆஃப்டர் that இல்ல ஒரு one and half years two இயர்ஸ்க்கு மேல இல்லைன்னா அப்ப நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன இஷ்யூஸ் இருக்குன்றதை நம்ம ரூல் அவுட் பண்ணி அதுக்கான ரூட் காசை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னாலே வந்து அதுக்கப்புறம் பேபி பிளானிங் வர்றதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்கு.
ம்.
அவங்களோட ரூட் காஸை வந்து நம்ம அப்போ வந்து நம்ம நிறைய வந்து நேச்சுரல் வேலையை நம்ம சரி பண்ண முடியும்.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து உடனே வந்து நம்ம வந்து டைரக்டா வந்து எந்த வெளியில வந்து எந்த டாக்டர்ஸா இருந்தாலுமே சரி எடுத்தோன்னே வந்து ஒரு லேசருக்குள்ள போங்க, ஒரு சர்ஜரிக்குள்ள போங்க, ஒரு ஐவிஎஃப்குள்ள போங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண போறது கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களால முடிஞ்சளவு ஒரு பெஸ்ட் வந்து கொடுப்பாங்க.
ம்.
முடிஞ்ச டூ த்ரீ இயர்ஸ்க்கு வந்து நம்ம நேச்சுரல் வேல நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த ஒரு வேக்குள்ள போக போறோம்.
ஓகே. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கும்போது கருத்தரிக்க வாய்ப்புகள் அதிகம், மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே?
ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எத்தனை வருஷமாகி நமக்கு வந்து பேபிஸ் இல்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு எவாலுவேஷன் வந்து பண்ணிக்கணும்.
ம். ம்.
ஸோ அந்த இயர்ஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பர்டிகுலராக வந்து இப்போ விமன்னா வந்து அவங்களுக்கு எந்த அளவு சைக்கிள் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான அட்வைஸ் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ராப்பராக அதுக்கான ஸ்பெசிஃபிக் மெடிகேஷன்ஸும் கொடுத்துட்டு சப்போர்ட்டிவா அவங்களோட டயட்ல என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து கேட்டகரைஸ் பண்ணி, ஸோ எனக்கு வர பேஷண்ட்ஸை நான் அப்படிதான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுக்கறதோட சேர்ந்து மெடிசன்ஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி பார்ட் தான்.
ம். ம்.
ஸோ பேலன்ஸ் எல்லாமே உங்க டயட்ல நீங்க வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இந்த இந்த மாதிரியான ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் டயட்ஸ்ல வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நல்ல சத்தான காய்கறிகள் அது எல்லாமே எடுத்துக்கோங்க.
ம்.
அதோடு சேர்ந்து உங்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ப்ராப்பரான ஒரு மெடிடேஷன்ஸ், யோகா, இந்த மாதிரியான எக்ஸசைசஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல என்கேஜ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஹார்மோன்ஸ் எப்பயுமே வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம உள்ள ஒரு ஹை கிளைசமிக்கை நம்ம உள்ள எடுத்துக்கிறோம், அதை நம்ம பாடி வந்து யூட்டிலைஸ் பண்ணி நார்மல் ஆகணும்னா அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி தேவை.
ம்.
ஃபுட்டை மட்டும் உள்ள போட்டுட்டே இருந்தா அது வேலை செய்யாட்டி அது அப்படி அப்படியே போய் கொழுப்பாதான் நமக்கு சேர ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி அதை என்கேஜ் பண்ணணும்.
ம்.
ஸோ இது எல்லாமே கம்பைண்டா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி மென்னுக்கு, ஸோ மென்னுக்கு வந்து இதே மாதிரி தான்.
ம்.
ஸோ மென் வந்து விமனை விட மென் ரொம்ப பயத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு மொட்டிலிட்டி இஷ்யூஸ் வந்துருமோ, நமக்கு கவுண்ட் இஷ்யூஸ் வந்துருமோ அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு அதை நம்ம செக் பண்றதுன்னா தேவைப்படும் போது, அதான் நான் சொன்ன ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவலில் இருக்காங்கன்னா அப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அவங்களுக்கும் proper diet, proper stress management கொடுத்துட்டு அவங்க அவங்களோட ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கு, அந்த ஒர்க் நேச்சருக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களை மாடிஃபை பண்ணி இந்த மாதிரியான டயட்டை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரியான அவங்க லைஃப் ஸ்டைல் இப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்றதை அட்வைஸ் பண்ணணும்.
ம். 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 ஓகே. இன்னைக்கு நம்ம காமனா சொல்றது food and life style changes ரொம்ப முக்கியம் அப்படின்றது நம்ம கூட பேசணும்.
ம். ம்.
இந்த ஃபுட் அப்படின்னு வரும்போது இந்த ஜங்க் ஃபுட் இல்ல ஹோட்டல்ல நம்ம சாப்பிடுறது, சிப்ஸ், இதெல்லாம் எப்படி மேம் இன்ஃபர்டிலிட்டியை காஸ் பண்ணுது?
ம். ஆக்சுவலாக நிறைய அதுல நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ நம்ம வந்து நிறைய இப்போ சிப்ஸா இருக்கட்டும், ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தனியா ஒரு குரூப், ஹை கிளைசிமிக் தனியா ஒரு குரூப், அந்த மாதிரி ரெண்டு குரூப்ஸா வந்து இருக்கு.
ம். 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 ம்.
நார்மலா பார்த்தீங்கன்னா சிப்ஸ் அது எல்லாமே தனியா இருக்கும், இந்த கேக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ், சாக்லேட்ஸ் இது எல்லாமே தனியா அந்த ஃபுட் இதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதுல மேஜரா வந்து நான் நிறைய என்னோட இதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் வீடியோஸ்லயே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரியான ஃபுட் எல்லாத்துலயுமே, அதாவது ஸ்வீட் ஐட்டம்ஸா இருக்கிற அந்த ஹை கிளைசிமிக் ஃபுட் எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப காமனா வந்து ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து இருக்கு.
ம். ம்.
காமனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வந்து ஹெச்எஃப்சிஎஸ்னு ஒரு கெமிக்கல் ஒன்று இருக்கு, ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ரொம்ப காமனா உங்களோட சாக்லேட்ஸ்ல, பேஸ்ட்ரீஸ், நீங்க சாப்பிட்ற கேக்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து காமனா இருக்கு.
ம்.
ஸோ அந்த அந்த ஒரு ப்ராடக்ட் என்ன பண்ணுதுன்னா அது உங்க டைரக்டா போய் உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாத்துலயுமே அஃபெக்ட் பண்ணுது. பர்டிகுலரா வந்து நம்ம உடம்புல மெட்டபாலிசம்க்கு நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹார்மோன் வந்து இன்சுலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோனை வந்து அதை அஃபெக்ட் பண்ணுது. அந்த ஹார்மோன்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் போய் அதை ஃபார்ம் பண்ணுது. ஸோ இன்சுலின் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பிளட் சுகரை வந்து நார்மல் பண்றதுக்கு.
ம். ம், ம்.
டயபெட்டிஸ் வராம நம்மளை வந்து ப்ரிவென்ட் பண்ணணும்னா வந்து அந்த இன்சுலின் வந்து ஒரு சென்சிட்டிவா இருக்கணும்.
ம்.
அந்த சென்சிட்டிவிட்டி போயிட்டு அந்த இன்சுலின் என்ன ஆகுதுன்னா ரெசிஸ்டன்ட் ஆயிடுது.
ம்.
ஸோ உங்களுக்கு இது மூலமா டயபெட்டிஸ் வருது. ஸோ இதுதான் one of the main cause for P C O S. P C O S வர்றதுக்கு, அந்த நீர்க்கட்டிகள் வர்றதுக்கான மேஜர் ரீசன் வந்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது வர ஆரம்பிக்குது.
ம், ம்.
ஸோ பிசிஓஎஸ் வந்தாலே அதுக்கு அடுத்தடுத்து வந்து நமக்கு எல்லாமே நம்ம மென்சஸ்ல எல்லாமே நமக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குது.
ம்.
அது ஒரு சிண்ட்ரோமா நமக்கு வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இது ஒரு கேட்டகரி. இந்த மாதிரி வந்து இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு வேர்ட் சொன்னேன். இது இல்லாம இன்னும் நிறைய கெமிக்கல்ஸ் அதுக்குள்ள இருக்கு.
ம். ம்.
இது இல்லாம நம்ம எடுத்துக்கிறது வந்து அந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ். டீப் ஃப்ரையா நம்ம எதை பண்றோம், எந்த ஒரு திங்ஸை வந்து சிக்கன்ஸா இருக்கட்டும், நகெட்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு, பொட்டேட்டோஸ் கூட எடுத்துக்கலாம்.
ம், ம்.
இந்த மாதிரி எதையுமே நம்ம டீப் ஃப்ரையா ஒண்ணு பண்ணும்போது அதுக்குள்ள வந்து எக்ஸாம்பிளுக்கு அக்ரலமைடுன்னு சொல்லி ஒரு ஹ- ஒரு கெமிக்கல் ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸோ அது என்ன பண்ணும்னா நம்மளோட பிரெயினோட சென்சரி சிஸ்டம் போய் அதை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ சென்சரி சிஸ்டம் அது நமக்கு அஃபெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் நார்மலாவே நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு ஆங்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு வந்து போயிடுவாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கே தெரியாம ஒரு ஆங்ஷியஸா போறது, இது எல்லாமே இந்த நம்ம எடுக்கக்கூடிய இந்த கெமிக்கல் சைலண்டா நம்ம பாடியில போய் வேலை பார்க்குது.
ம்.
அது வேலை பார்த்து நம்மளோட மென்டல் ஸ்டேட்டே அஃபெக்ட் பண்ணுது.
ஓகே.
ஸோ இந்த ஹார்மோன்ஸ் ஒரு சைடு டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ நம்ம எடுத்துக்கூடிய இந்த ஐட்டம்ஸ் நம்ம மென்டல் ஸ்டேட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது.
ம்.
ஸோ இது எல்லாமே கம்பைண்டா என்ன ஆகும், இது அல்டிமேட்டா நமக்கு அங்க போய் இன்ஃபர்டிலிட்டியில தான் போய் எண்ட் அப் ஆகுது.
ஸோ சாதாரண ஒரு விஷயம், அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய.
ம். ஆமா. ம்.
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹோம்மேட் ஃபுட்ஸ் தான் ஒரே ஆப்ஷனா மேம்?
கண்டிப்பா. நம்ம ஹோம்மேட்ல நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியா நம்ம எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வீட்ல நம்ம ஹோம்மேடா எடுத்துக்கிறோம்.
ம்.
ஹோம்மேட்னா வீட்ல செஞ்சு செஞ்சு தான் சாப்பிடணும் இல்லை, நார்மலா இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை நல்லா சாப்பிடலாம்.
ம்.
பழங்களோ காய்கறிகள் நிறைய அந்த கிழங்கு வெரைட்டிகள் எல்லாமே நம்ம வீட்ல நார்மலா கிடைக்கக்கூடிய அந்த ஃபுட்டை நம்ம வந்து ஸ்நாக்ஸா, ஸ்நாக்ஸ்னாலே வந்து ஒரு பேக்கரி ஐட்டம்ஸ் தான் நமக்கு ஸ்நாக்ஸ்ன்னு கிடையாது.
ம். ம்.
ஒரு ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சாலட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஆஹ் நிறைய ஸ்வீட் பொட்டேட்டோஸ் இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் அதை நீங்க ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை இப்படி மாத்திக்கணும்.
ஓகே, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வெளியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னா என்ன, அதுக்கு அது காஸ் பண்றது எவ்வளோ முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கிறதே இல்லை. இந்த ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலாக வெளியில இருந்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஸோ அது எவ்வளோ பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
Thank you.